எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்குள் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வை நாங்கள் வலியுறுத்தி ஆவணி மாதம் 1ஆம் தேதி நாங்கள் தொடர்ந்திருந்தோம். தமிழ் தலைமைகள் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இன்று வரைக்கும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நாங்கள் வடகிழக்கு மக்களுடைய ஏகோபித்த ஒரு தீர்வாக முன்வைக்கின்றோம். முன்னோக்கி கொண்டு வருகின்றதும் நாகரிகமான உலகினால் ஏற்கப்பட்ட ஒரு விடயமும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு. இந்த சமஷ்டி முறையிலான தீர்வுகள் அமையப்பெற்றுகின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் வடகிழக்கு மக்கள், நாங்கள் வடகிழக்கில் பெரும்பான்மை மக்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஊடாகவும் நாங்கள் எங்களுடைய செய்தியை முன்வைக்கின்றோம். சமஷ்டி முறையிலான தீர்வையே நாங்கள் எங்களுடைய ஒரு தமிழ் மக்களின் நீண்டகால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கான ஒரு தீர்வாக அமையும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம்.